வணக்கம் அன்பு மக்களே. வருகின்ற ஜூன் மாதம் 3ஆம் தேதி குரு பகவான் உதயமாகி பல ராசி மக்களுக்கு நல்லதொரு பொற்காலத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். இந்த குரு பகவான் ஜூன் 3ஆம் தேதி மாலை 3:21 நேரத்திற்கு ரிஷபராசியில் உதயமாகிறார். அதுவரை அவர் அஸ்தங்கத்தில் எரிப்பில் இருக்கிறார். இந்த தருணத்தில் உதயமாகும் குரு பகவான் ஒரு குறிப்பிடத்தக்க ஜோதிட மாற்றமாக கருதப்படுகிறது. குரு பகவானின் எழுச்சி அனைத்து ராசி மக்களையும் பூமியும் பாதிக்கும். சோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் முக்கியமானவராக இருக்கிறார். இந்த பதிவு எப்போது எந்த ராசியில் உதயமாகிறது, எந்தெந்த ராசிக்காரர் பலன் பெற உதவும் என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். இதில் ரிஷபம், கடகம், சிம்மம் ஆகிய இந்த 3 ராசி மக்களுக்கு குரு பகவான் உதயத்துடன் நல்ல நாட்களையும் நல்ல பலன்களையும் கொடுத்து பொற்காலத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். ரிஷப ராசி. இந்த ராசியில் வியாழன் உதயமாக இருப்பதால் ரிஷபராசி மக்கள் மட்டுமே இந்த மாற்றத்தால் அதிக லாபம் அடைவார்கள். இவர்கள் செய்யும் யோசனைகளை இப்போது இவர்கள் தாராளமாக செயல்படுத்தலாம். அந்த திட்டங்கள் யாவும் வெற்றி பெறும். கூடுதலாக அவை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகளும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் ரிஷபராசி மக்கள் தங்கள் வருமானம் உயரக்கூடிய தன்மையில் செயல்படலாம். சேமிப்பில் கவனம் கொடுத்து செயல்பட வேண்டும். இதனால் மேலும் உங்கள் பொருளாதார நிதி நிலைமை வலுவடைந்து சமூகத்தில் உயர்நிலையை அடைவீர்கள். ரிஷபராசி மக்கள் வேலை செய்யும் தொழிலாளர்களும் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் பெறலாம் இக்காலத்தில். இதனுடன் உங்கள் வருவாய் ஆதாரங்களும் வளரக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைத்து உங்கள் இலக்கை அடைய முயற்சிகளை மேற்கொள்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதற்கு ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் ரிஷபராசி மக்களுடைய திருமண வாழ்க்கையும் பயனுள்ளதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அன்பு கணிசமாக வளரும். தம்பதிகளுடைய ஒத்துழைப்புடன் நல்லதொரு குடும்ப வாழ்க்கை அமையும். அதே நேரத்தில் தொழில் நடத்துபவர்களுக்கும் ஊழியருடைய ஒத்துழைப்பு நலமுடன் கிடைத்து தொழிலில் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு இந்த குரு பகவான் உதயம் என்பது அவரது ஜாதகத்தின் 9ஆம் வீட்டில் உதயமாகிறார். கடகராசியில் பிறந்தவர்கள் இப்போது அதிக லாபம் அடைவார்கள். கடகராசி மக்களுடைய அதிர்ஷ்டத்துக்கான முழு ஆதரவையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மேலும் எந்த ஒரு சிறந்த வேலையும் இவர்களால் செய்து முடிக்கப்படும். இதனுடன் இவர்களின் தன்னம்பிக்கை அதிகமாக வளரும். இவர்களின் அனைத்து பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பதால் உற்சாகமாக இருப்பார்கள். அத்துடன் ஆதாய பலனையும் அறுவடை செய்வதால் மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் நிகழும்.
இவர்கள் எந்த மதத்தை அனுசரிக்கிறார்களோ அது ஆன்மீகம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நலமுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். கடகராசி மாணவர்கள் தங்கள் போட்டித் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கான சூழல்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்கவிருக்கும் கடகராசி மாணவர்களுக்கு தங்கள் கனவுகளை நனவாக்கக்கூடிய சூழலும் இந்த நேரத்தில் உருவாகி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். அடுத்து சிம்மம். இந்த சிம்மராசி மக்களுக்கு இந்த குரு பகவானுடைய ரிஷபராசியில் உதயம் மிகுந்த உதவிகரமாக இருக்கும். வேலை செய்யும் சிம்மராசி பணியாளர்கள் தங்கள் வேலையில் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். இதனால் இவர்களின் வருமானம் கூடும். இவர்கள் இதுகாரம் எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகின்றன. அதுவும் கிடைக்கும். சற்று பொறுமையுடன் முயற்சிக்க வேண்டும். சிம்மராசி மக்கள் தங்கள் வேலைகளை மாற்றுவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு உங்களது லட்சியம் இப்போது நிறைவேறும் சூழல் இருக்கிறது. வேலை இல்லாத சிம்மராசி மக்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. நல்ல ஒரு வேலையில் அமர்ந்து நல்ல ஒரு சம்பளத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு உங்களை நீங்கள் தயார்படுத்தி முயற்சிக்க வேண்டும். அதே சமயம் சிம்மராசி தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் அதிக கருத்துடன் முனைப்புடன் செயல்பட்டு அதிக லாபத்தை அறுவடை செய்வார்கள். தொழிலை விரிவாக்க செய்யவும் விரும்புவார்கள். வணிக வியாபாரிகளுக்கும் இதே போல நல்லதொரு அமைப்பு கிடைக்கும். உங்கள் தொழிலை வளர்க்கலாம், விரிவுபடுத்தலாம். இந்த நேரத்தில் சிம்மராசி மக்களுடைய பொருளாதார நிதி நிலைமை வலுவாக மேம்படும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.